சிறப்பல்ல. அதனால எங்க போனாலுமே இந்த 1 ரூபா காசு, 2 ரூபா காசு, இந்த இரும்பு காசு, ஸ்டீல் காசு இதெல்லாம் போடாது. ஆமா, பித்தளை காசு, செம்பு காசு, அந்த உலோகம் அது மட்டும் தான் போடணும். சரிங்களா? இது வந்து அதுதான். ஓம் பரபிரம்மனே நமஹ. எல்லாம் உள்ள மகாகருணையிலே சர்வாரி வருடம் கார்த்திகை மாதம் திருக்கேட்டை நட்சத்திரம் அமாவாசை திதியிலே பாரத தேசத்தின் தெற்கு பகுதியிலே அமராவதியின் ஆற்றங்கரையிலே வயல் வெளியிலே வீற்றிருக்கும் விப்ரோஜ மகரிஷி கோத்திரம் பாட்டம்பால் குல செல்வங்களுடைய தேவதையாக விளங்குகிற பாலாம்பிகா ஸ்ரீ வீரமாட்சி தாயார் சன்னிதானத்திலே அற்புதமான சகல பித்ரு தோஷ குரு சாப குலதேவத சாப கோப நிவர்த்தி மகா சக்தி குலவிருத்தி யாகம் நிகழ்வு சிறப்பாக சகல விதமான ஆகம விதிமுறைகளோடு நிகழ்ந்தேறி வருகிற வேளையிலே இந்த வேள்வியிலே கலந்து கொள்ளும் அனைத்து செல்வங்களுக்கும் அவருடைய உடல் மனம் ஆன்மாவும் பரிசுத்தம் பெற்று அவர் வாழ்வாங்க வீர விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் பெற்று மனிதன் சாமானிய வாழ்க்கையிலே எந்த தர்மத்தையும் செய்ய இயலாதவனாக இருக்கிறான். செல்வம் இருந்தாலும் செய்ய முடிவதில்லை, வறுமையில் வாழும்போதும் செய்ய இயலுவதில்லை. அப்பொழுது நம்ம சரீரம் 5 கோஷங்களாக பிரிக்கப்படுகிறது. இதெல்லாம் வேதத்திலே தெளிவாக சொல்லப்படுகிறது. மனோமய கோஷம் என்பது நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து மனம் உருவாகிற இடம். நம்மளுடைய ஆசாபாசங்களுக்காக மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, காம, குரோத, வேத, லோப, மதம், மாச்சரியம், ஆணவம், கண்மம், மாயை, இப்படியெல்லாம் தச வாயுக்கள், இப்படியெல்லாம் ஒரு தத்துவங்கள் 96 தத்துவங்கள் சிவபெருமான் சொன்னது இந்த சரீரத்தில் இருக்கிறது. அந்த தத்துவங்களாலே இந்த உடலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இந்த மனோமய கோஷத்திலே நாம் வாழ்ந்து கிடக்கிறோம். இன்பம் வந்தால் மகிழ்வது, துன்பம் வந்தால் துக்கப்படுவது, பாவங்களை செய்வது, இவைகளெல்லாம் சேர்ந்து நம்மை மேல்நிலைக்கு வராமல் இருக்கிறது. அடுத்தது அன்னமய கோஷம் என்பது. அந்த அன்னமய கோஷம் என்பது உணவுக்காகவே உணவு, உணவிருத்தி, இப்படியே வாழ்க்கையை வாழ்றது. மனித சமுதாயத்திலே தெய்வத்தை தேடி போவதற்கு ஒரு பெரிய நிலை. அதுவும் உணவு, வினவிருத்தி, வாழ்க்கை சந்தோஷம், புலன்சுகம் என்று வாழ்க்கையை முடிக்காமல் இருப்பது. இந்த 2 கோஷங்களே வாழ்க்கை நின்று விடுகிறது. இதையெல்லாம் கடந்து பிராணமய கோஷம் என்கின்ற நிலையில் தான் நம்ம ஆன்மீகம், தெய்வீகம், சிரத்தை எல்லாம். அப்பொழுது அந்த இடத்துல கூட்டிட்டு போவது யாரு? அவர்கள் தான் நம்மளுடைய குலகுரு, அவர் தான் நம்மளுடைய குலதேவதை. 1000 தேவர்களை நாம் வணங்கினாலும், மகா கணபதி வணங்குகிறேன், லட்சுமி வணங்குகிறேன், சிவனை வணங்குகிறேன், சக்தியை வணங்குகிறேன், சரஸ்வதி உலகத்திலே எந்த தேவதை வணங்கினாலும் நம்மளுடைய குல தேவதை தலைமுறையில் எல்லாம் வந்து வீற்றிருக்கும் தேவதை வணங்கினால்தான் அனுகிரகம். அப்பொழுதுதான் அந்த பிராணமய கோஷம், ஜீவன் மூச்சை நாம் சிந்திக்கிறோம். அதைவே பதஞ்சலி யோகம், கிரியா யோகம், வாசி யோகம், இப்படியெல்லாம் மூச்சு சம்பந்த பயிற்சிகள் இருக்கிறது.
பிராணாயாமம் என்று சொல்கிற அஷ்டாங்க யோகத்துல பிராணாயாமம் முக்கியத்துவம் அளிக்கிறது. அப்போ அந்த அன்னமய கோஷத்துக்கு கடந்து பிராணமய கோஷத்திற்கு வரும் பொழுது நம்முடைய ஆன்ம நிலை பலம் அடைகிறது, நாம் பரிசுத்தப்படுகிறோம். அதை கடந்து விஞ்ஞானமயம் என்கின்ற விசுத்தா சக்கரத்தை இணையும் பொழுது நம்முடைய ஆன்மா இன்னும் வலிமை பெற்று இறைநிலை அனுபவங்களை எல்லாம் பெறுகிறோம். அதன் பிறகு சகஸ்ர சக்கரம், ஆக்ஞா சக்கரம் என்று சொல்கின்ற அந்த ஆனந்தமய கோஷம் அடைவதுதான் இதனுடைய கான்செப்ட். ஆகவே நம்ம வாழ்க்கையில இன்ப துன்பங்கள் அனைவரும் அவசியம். பிள்ளையினுடைய தேவை, மனைவியினுடைய தேவை, கணவனுடைய தேவை, சகோதர சகோதரி தேவை மிக முக்கியம். Personal awareness, social awareness, financial awareness, political awareness, spiritual awareness, இந்த விழிப்புணர்வுகள் மனிதனுக்கு அவசியம். அவைகளெல்லாம் வழங்கக்கூடிய மகாதேவதையாக இந்த இடத்துல வேள்வி நிகழ்கிறது. இந்த தேவிலே கலந்து நம் அனைவரும் மனதார பிரார்த்தித்து இது ஒரு மகா சக்தி வாய்ந்த யாகமாக நிறைவி நம்மளுடைய குலச்செல்வங்கள் எல்லாம் சிறப்பட வேண்டும். இந்த தேவதைக்கு நம் குலத்தை காட்டிலும் இந்த பொதுமக்கள், ஊர் மக்கள், சகல சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் மிகவும் பக்தர்களாக இருக்கிறார்கள். இங்கே வந்து காணிக்கைகளை செலுத்துகிறார்கள், அந்த உளவார பணிகள் செய்கிறார்கள். அப்படி ஒரு அருள் பெற்றவள் இந்த வீரமாட்சி தாய். இந்த ஊரிலும் சரி வெளியூரிலும் சரி இந்த தாயை வணங்கி செல்லக்கூடிய ஒரு மகத்துவம் பெற்றவர்களை நாம் வணங்காமல் இருந்து நம்மளுடைய துரதிருஷ்டம். ஆகவே இந்த அதிர்ஷ்ட தேவதையை வந்து வணங்கி பாலம்பிகாக விளங்குகிற அந்த கன்னித்தாயை நாம் மகிழ்விப்பதற்காக செய்யக்கூடிய இந்த யாகத்திலே மனதார படபடப்பு இல்லாமல், பதபதப்பு இல்லாமல், அவசரம் இல்லாமல் யாக வேள்வி நிறைவாக நில்ல வேண்டும். மந்திரங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அருள் சக்தி இந்த பிரபஞ்சத்திலிருந்து இறங்கும். நாம் 5 நிமிடம் 10 நிமிடத்திலே கடமையை முடித்துவிட்டு ஓடி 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 அந்த பொன்னும் மணியும் மண்ணிலே புலன் சொல்வதிலே அழிந்து விடுகிறோம். அதை விட்டு மேல்நிலைக்கு அந்த அன்னமய கோஷத்தையும் மனோமயத்தையும் கடந்து பிராணமய கோஷத்தையும் விஞ்ஞான கோஷத்தையும் அடைந்து ஆனந்தமய கோஷமாக பிரம்மத்தோடு கலக்க வேண்டும் என்றால் மனதார் செய்யுங்கள். அதற்காக இப்பொழுது அன்னைக்கு 13 ஆகுதிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. 13 அத்தியாயங்கள், மகா மந்திரங்கள், 700 மந்திரங்கள் ஒவ்வொரு அத்தியாயமாக சொல்லப்படும். அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு அன்பர்கள், முக்கியமாக அன்பர்கள் அவர்கள் கொண்டு வந்து இந்த ஆகுதியை போட்டு அன்னை வணங்க வேண்டும். இவைகளெல்லாம் அம்பாளுக்காக வைக்கப்பட்டிருக்கிற பூரண தேங்காய், கனி, தாம்பூலம், வஸ்திரம் இப்படியெல்லாம் வைத்திருக்கிறது. கனி வர்க்கங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, மூலிகை சமுத்துக்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, கலசங்களிலே புண்ணிய தீர்த்தங்கள் சப்த ரிஷிகளோட ஆசீர்வாதங்களால் நிரம்பி இருக்கிறது. பக்த மகா ஜனங்கள், நம்மளுடைய குல செல்வங்கள் எல்லாம் இங்கு வீற்றிருக்கிறார்கள். இந்த மகா சன்னிதானம் மிகவும் அருள் பெற்று அன்னைக்கு ஒரு அற்புதமான ராஜராஜ சோழன் இப்படியெல்லாம் பெரு சக்கரவர்த்திகள் அரசர்கள் கட்டிய ஒரு ஆனந்த ஒரு ஆலயத்தை ஏற்ப நம் குல தெய்வங்கள் எல்லாம் எங்கிருந்தாலும் ஒன்றிணைந்து வேண்டும் பிரார்த்தித்து இந்த மகாவழியை நாம் சிறப்புற செய்வோம். ஓம் பரபிரம்மனே நம.